ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
உச்சநீதிமன்றம் சமீபத்தில் பட்டியலின மற்றும் பழங்குடி பிரிவினரிலும் கிரிமிலேயர் முறையை அமல்படுத்த வேண்டும் என தெரிவித்தது. இதுபற்றி Congress தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே வீட்டில் Congress முக்கிய தலைவர்கள் ஆலோசனை நடத்தினர். கூட்டத்தின் முடிவில் Congress முதல்வர்கள், மாநில தலைவர்கள், இண்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களிடம் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் கருத்துக்களை கேட்ட பின்னர் உச்சநீதிமன்ற கருத்துக்கான நிலைப்பாட்டை Congress தெரிவிக்கும் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இடஒதுக்கீட்டுக்கான தேவை அதிகரித்துக் கொண்டு வருவதால் தற்போதுள்ள ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு உச்சவரம்பை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்க Congress முடிவெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அரசாங்கத்தால் அவுட்சோர்ஸ் செய்யப்படும் பெரிய திட்டங்களிலும் இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைக்க உள்ளது.